இனிய காலை வணக்கம். இந்த காலை பொழுதில் உதவி இயக்குநர்கள், ஒருபட இயக்குநர்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றத்தை சொல்ல போகிறேன். நீங்கள் தாங்கி தான் ஆகணும் மனதளவில். என்ன அதிர்ச்சிகரமான தகவல்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரை, இந்த இப்போ இந்த வருஷம் முடிய போகுது, புத்தாண்டு பிறக்க போகுது, விஷ் ஹாப்பி நியூ இயர்லாம் கொண்டாட முடியாது நம்மளாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு இறுதி வரை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு படங்கள் வந்து பல்பு வாங்கும், சின்ன படம். ஒரு பிரளயம் ஒன்று தமிழ் சினிமாவில் உருவாகும், ஒரு மாற்றம் உருவாகும். தேட்டர்லாம் என்ன பண்ணுறதுன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே நீங்கள் முயற்சி பண்ணுவது நல்லது. இது வந்து தான் அந்த அதிர்ச்சியான தகவல். சிங்கிள் ஸ்க்ரீனெல்லாம் மூடக்கூடிய நிலைமையில் தமிழ்நாடு இருக்கிறது இப்போ. இதுதான் நிஜம். சிங்கிள் ஸ்க்ரீனே எல்லாத்தையும் மூட போகிறாங்க, ஒன்லி மால் ஸ்க்ரீன் மட்டும். இப்போ மொத்தமே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற திரையரங்குகள் ஆயிரத்தி சில்லற, வெறும் ஆயிரத்தி சில்லற. இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ண முடியல. நடிகனே நடித்தா கூட படங்கள், தமிழ் படங்கள் ஓட மாட்டேங்குது. அப்படி ஒரு மாபெரும் தேக்க நிலை தமிழ் சினிமாவில். கண்டென்ட் பிரச்சனை, கதை, திரைக்கதை, வசனம் பிரச்சனை. தெலுங்கு படம், மலையாள படம், இந்தி படங்கள் இதில் ஆர்வம் ஜாஸ்தியாகிடுச்சு மக்களுக்கு, வித்தியாசமாக இருக்குது அப்படி இருக்குன்ட்டு. ஆங்கில படங்கள் இந்த இப்போ அவதாரம் வரப்போகுது. இல்லைன்னா பழைய படம் ரீ ரிலீஸ் இருக்குது பாருங்கள், படையப்பா, விஜய் நடித்த பழைய படம், அஜித் நடித்த பழைய படம், இதெல்லாம் ரீ ரிலீஸில் வேணாலும் கூட போகிற கூட்டம் கூட புது படத்துக்கு போக மாட்டேங்குது. குறிப்பாக சின்ன படங்களில் வந்து இப்போ ஆண்பாவம் பொல்லாததுன்னு ஒரு படத்தை தவிர்த்து வரிசையாக முப்பது படம் ஃப்ளாப்பு மூணு வாரத்தில். வாரத்துக்கு அஞ்சு படம் விட்றான் சின்ன படன்ற பேரில். ஆக்சுவலாக சினிமாவை கெடுக்கிறது யார் தெரியுங்களா? வச்ச வச்சா வச்ச வச்சா வச்ச வச்சான்ட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏழு படம் விடுறேன், ஐம்பது லட்ச ரூபாயில் படம் எடுக்கிறேன், முப்பது லட்ச ரூபாயில் படம் எடுக்கிறேன், எண்பது லட்ச ரூபாயில் படம் எடுக்கிறேன்ட்டு தினத்தந்தியில் விளம்பரம் கொடுத்து இருக்கிறவனெல்லாம் குழப்பி சினிமா பார்க்குற ஆர்வத்தையே போக வச்ச அந்த ஆர்வக்கோளாறுங்க. இவர்களை எல்லாம் வரிசைப்படுத்தணும், இவங்களை எல்லாம் வெட்டி கலையை வெட்டுற மாதிரி வெட்டி தூக்கணும். ஒரு படம்னா குறைஞ்சது ஒரு மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் ப்ராஜெக்டோட முறையான தமிழ் சினிமாவாக இருக்கணும். அதை தாண்டி புது டைரக்டர்ஸ்க்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, திரைக்கதை கதை திரைக்கதை வசனம் நாலேஜ் இருக்கா, இப்படிலாம் பார்த்து ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகாமல் கிடையாது. அதனால் இந்த அதிர்ச்சியை தாக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க இழவு வீடு தான் த கோடம்பாக்கம் முழுக்க தமிழ் சினிமாவில், தமிழ்நாடு முழுக்க சினிமா இழவு வீடு.